மத்திய அரசு மக்களின் ஒற்றுமைகளை குலைத்து மதக்கலவரங்களை ஏற்படுத்தி அரசியல் செய்வதாக DMK MP Kanimozhi விமர்சித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிக்கை தயாரிப்பு ஆலோசனை கூட்டத்தில் இது குறித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
மக்களை பிரித்தாளக்கூடிய ஒரு மனப்பான்மையோடு நம்முடைய ஒற்றுமையை குலைத்து ஒவ்வொரு மாநிலத்தின் அடையாளங்களை எல்லாம் அழித்து மக்களுக்கு இடையே பிரச்சனைகளை உருவாக்கி வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்து அங்கே முன்வைத்து மக்கள் சந்திக்கக்கூடிய அன்றாட பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு இல்லாதது, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, மீனவர்களுடைய உரிமைகள் ஒவ்வொரு நாளும் பறிக்கப்படுவது, இதையெல்லாம் மறக்கடிக்க செய்து வேறு ஒரு புதிய மத கலவரத்தையோ ஜாதி பிரச்சனைகளையோ தூண்டி அங்கே அதில் அரசியல் செய்யலாம் என்ற நிலைப்பாடு உடையவர்கள் தான் அவர்கள். அதனால் இதை நாம் சரியாக புரிந்து கொண்டு மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை அதற்கான தீர்வுகளை காண நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்காக தந்திருக்கக்கூடிய வாய்ப்பு கட்டளை தான் இந்த தேர்தல் குழு உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய இந்த வாய்ப்பு. உங்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகள் அது மாநில அரசு சார்ந்ததாகவும் இருக்கலாம், அல்லது ஒன்றிய ஆட்சி நிச்சயமாக மாறும் என்ற நம்பிக்கையோடு நாம் அந்த ஆட்சி மாற்றத்திற்கான உழைப்பை முதலீடு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆட்சி மாற்றம் வந்த பிறகு நம்முடைய உரிமைகளை கேட்பதற்காக, நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக அதையும் நீங்கள் எங்களிடம் வழங்க வேண்டும்.